இது ஒரு பெரிய கேள்வி, இடக்கு முடக்கான கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாதாரண மனிதர் என்று வகாபிகள்லாம் கூறுறாங்களாம், சாதாரண மனிதர் என்று. அவர்களுக்கு பதில் சொல்கிறேன்னு ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. என்ன பதில் சொல்கிறேன்னா, நபிசல் அவர்களை சாதாரண மனிதர் என்பதற்கு ஆதாரம் காட்டப்படும் சூரா கஹ்ஃபின் நூற்றி பத்தாவது வசனத்தின் பின்னணியை நோக்குவோமானால், ஆரம்ப காலகட்டத்தில் மக்கள் நபியின் அற்புதமான பேச்சுக்கள், செயல்பாடுகள் என்பவற்றை கண்டு இவர் மலக்கா ஜின்னா என்று சிந்திக்க தொடங்கிவிட்டனர். இதனை தவிர்க்கவே நானும் உங்களை போன்றவர் என கூறுவீராக என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். நபியை மலக்காகவோ ஜின்னாகவோ எண்ணினால் நபியை புறக்கணித்து விடுவார்கள். ஏனென்றால் மலக்குகளால் ஜின்களால் செய்யும் வேலையை மனிதராகிய நாம் எவ்வாறு செய்ய செய்வது என்று எண்ணினால் நபியின் தூதுத்துவம் புறக்கணிக்கப்பட்டுவிடும். இதை தடுக்கவே அல்லாஹ் வசனத்தை அருளி இறக்கியிருக்கிறானே ஒழிய நீங்கள் நினைக்கும் எந்த நோக்கத்திற்காகவும் இல்லை. மறைமுகமாக இந்த வசனத்தின் பின்னணி நபி அவர்கள் உருவத்தில் மனிதராக இருந்தாலும் செயலில் மனிதருக்கு அப்பாலானவர் என்பது தெரிகிறது கேட்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, quran இல் வந்து ரசூலுல்லாவை மனிதர்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அந்த கேள்வி ஒரு தப்பு இருக்குது. சாதாரண மனிதர் என்று சொல்வதாக அவருக்கு அந்த கேள்வியை பதிய வைக்கிறார். ரசூலுல்லாவை சாதாரண மனிதர் எவனுமே சொல்லக்கூடாது. சொன்னால் அவன் ரசூல்லா ஏற்றுக்கலன்னு அர்த்தம். ரசூல்லா சா அல்லாவின் தூதராகிய மனிதர் தான் அவர், சாதாரண மனிதர் கிடையாது. தகுதி உள்ள மனிதர், அந்தஸ்து உள்ள மனிதர், உலகத்தில் உள்ள எல்லா மாந்தரையும் விட சிறந்த மனிதர், அல்லாஹ் விருப்பமான ஒரு மனிதர். நம்ம அப்புறம் கடவுள் இல்லைங்கிறது தான் சொல்கிறோம், மனிதர் இல்லைன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. மனித தன்மை இல்லாமல் அவருக்கு இறைத்தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் மறுக்கப்படுமே தவிர ரசூலுல்லாவை சாதாரண மனிதன் யார் சொன்னா? இந்த எழுபது நம்ம த கபூர் வணக்கத்தை எதிர்க்கிற எந்த இயக்கமாக சொல்லியிருக்கிறாங்களா? நம்மளை விட்டுருங்க, இந்த கபூர் வணக்கம் கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சாதாரண மனிதர் அப்படி சாதாரண மனிதர் எவன் சொல்லுவான்? மனிதர்னு சொல்லுவோம், சாதாரண மனிதர்னு சொல்ல மாட்டோம். மனிதர் தான் அவங்க. நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது, அவங்களுக்கு சில சிறப்பு இருக்கிறத வைத்து நினைச்சதெல்லாம் செய்வார், நோயாளி குணமாக்குவார், ரிசுக்கெல்லாம் தருவார்னா நீங்கள் அல்லாவோட எடுத்து கொண்டு போகிறீங்க, அது கூடாது. அதுக்காண்டி என்னை மாதிரி ஆள் அவர், உங்களை மாதிரியா, நம்ம எல்லாரும் மாதிரியுமா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ அல்லாவுடைய ரசூலை சாதாரண மனிதர் என்று ஒருவருமே சொன்னது கிடையாது, சொல்லவும் கூடாது. விளங்குதா? மனிதர், மனிதர்னா என்ன அர்த்தம்? மனிதத்தன்மை இருக்கும், பசிக்கும், தாகம் எடுக்கும், தூக்கம் வரும், புள்ளக்குட்டி பெறுவாங்க, எல்லா விதமான முதுமை வரும், நோய் வரும், மனிதன் என்னென்னலாம் கவலை வரும், எல்லாம் என்னென்ன வருகிறதோ.
இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அதனால அப்படி தான் நாங்களும் சொல்லுகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சிறந்தவர், சிறந்தவருக்கு நோய் வராதா? சிறந்தவருக்கு பசிக்காதா? சிறந்தவர்னா வேற எந்த பலவீனமும் இருக்காதா? அதான் அர்த்தம். சிறந்தவர் என்பதெல்லாம் நடத்தை, தியாகம், சிந்தனை, அறிவை பொறுத்த விஷயம். மனிதர் என்பதெல்லாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பலவீனங்களை பொறுத்த விஷயம். அப்போ பலவீனங்களை கொண்ட ஒரு மனிதரை போய் நீங்கள் இறைவனுடைய அந்தஸ்தோடு ஒப்பிடுற ஒரு பிரச்சனை வரும்போது தான் ரசூலுல்லாஹ் ஏன்டா மனிதரை போய் நீ ஏன்டா அல்லாங்கிற, எதுக்கு நோயை குணமாக்குன்னு அங்கே போய் கேட்குறேன்னு கேட்போம். அப்போ மனிதர்னு தான் சொல்லுவோம். இது மனிதர்கிட்ட கேட்காது, அல்லாட்ட கேள்வி. ஏன்னா அல்லாவுடைய தன்மை அவங்க கொடுக்கப்படலை. அவங்களுக்கு நோய் வந்தால் கூட என்ன செய்ய முடியல, ரெண்டு மடங்கு வேதனை அனுபவிச்சேன்னு சொன்னாங்க. நீங்கள் வேதனையாக இருக்கலான்னு கேட்கும்போது இன்னி ஊவாக்கு கமா யூவாக்கு ரஜுலானி மின்கும், உங்களில் இருவர் படுற வேதனை நான் படுறேன், அவ்வளோ கஷ்டமாக இருக்கு நோய்ங்கிறாங்க. ரசூல்லா குணமாக்கணும் எப்படி இது இப்படின்னு நம்ம கேட்கும்போது நீ மனிதர் என்று சொல்வீராக. அந்த வசனத்திலேயே அந்த ரெண்டையும் அழகாக வேறுபடுத்தியே சொல்கிறான். எந்த வசனத்தை வைத்து சொல்கிறார் அதுலேயே குல் இன்னமா அன பஷர் மிசுலுக்கும், குல் நபியை நீங்கள் சொல்லுங்க, நான் உங்களை போன்ற மனிதன். அதோடு நிறுத்தியிருந்தால் சாதாரண மனிதன்லாம். யூஹா இலைய, ஆனால் எனக்கு வகி வருது, நம்ம உங்களை போல மனிதன் தான், வகி எனக்கு தான் வரும், தூதன் எனக்கு வகி அறிவிக்கணும்னு அர்த்தம் என்னன்னு கேட்டால் உங்களுக்கெல்லாம் இல்லாத வகி எனக்கு தான் வருகிறது, உங்களை மாதிரி ஆள் இல்லைன்னு அதில் வந்துடுது. எதில் உங்களை மாதிரி இல்லை? இறைவனிடத்திலிருந்து செய்தியை பெற்று தருவதில் நான் உங்களை போன்றவன் கிடையாது, உங்களுக்கு பெற முடியாது, எனக்கு பெற முடியும். அந்த யூஹா இலையே அன்னமா இலாகுக்கும் இலாகும் வாஹித், உங்களுடைய ஒரே உங்கள் இறைவன் ஒரு இறைவன் தான் என்று எனக்கு வகி வருகிறது. உங்களை போன்ற மனிதன், உங்களை போன்ற மனிதன்கிறது அது ஒரு அது ஒரு அம்சம். வகி வருதுங்கிறது இன்னொரு அம்சம். அது எதுக்கு? இறைத்தன்மையை கொடுத்துறாதே என்பதற்கு அது. வகி வருதுங்கிறது சாதாரண மனிதர் இல்லை நினைச்சிடாதேங்கிறது. ரெண்டுக்கும் அடி. சாதாரண மனிதன் சொல்றானே அவனுக்கும் அடி கொடு. சாதாரண ஆளையா இல்லடா, அவர் வகி உள்ள ஆள்றா, என்னிடமிருந்து செய்தி வாங்குற ஒரு ஆளுங்கிறது எல்லாம் சேர்த்து சொல்ல சொல்றான். கடவுளுங்கிறான் அவனுக்கு மண்டையில் அடி, கடவுள் கிடையாதுடா, மனுஷர்ரா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ரெண்டு விஷயத்தை எல்லாம் சொல்றான். ஒன்று வந்து அல்லா ரெஞ்சு கொண்டு போயிடாத, இன்னொன்று வந்து உன்னைய மாதிரி ஆக்கிவிடாத. அவர் சொல்லி ஃபாலோ பண்ணணும். அவர் தான் நான் வகி மூலமாக சொல்லுவேன், அவர் தலைவர் அவர். இப்படி தான் நம்ம quran ல இருக்கிறது, இப்படி தான் நம்மளும் சொல்லுகிறோம். நம்மள உள்ள சில பேச்சாளர்கள் விவரம் கட்டு போய் இப்படி சாதாரண மனிதன் சொல்லியிருந்தார்களே, ஆனால் அது வேண்டும்னு சொல்லியிருக்க மாட்டார்கள். விளங்காம சும்மா பேச்சு வாக்கில் ஏதாவது சில பேர் சொன்னது ஏதாவது எடுத்து போட்டாலும் போட்டு விட்ருவாங்க யாராவது பேசுனதை. நம்ம கூட இப்படி யாராவது பேசியிருக்க கூடும். நம்ம கொள்கையில் பயணித்தவர்களோ இப்போ பயணிப்பவர்களோ நேற்று பயணித்தவர்களோ சொன்னது கூட அப்படிலாம் போட்டிருக்கோம். அப்படி அந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்க. யார் சொன்னாலும் அவங்க பேச்சு வழக்கில் சாதாரண மனிதரே தானே அப்படின்னு சொல்லிடுறதை சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னால் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நம்மளை மீறி வந்திருந்தால் அதை வந்து நான் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதை விஷயத்துக்கு வருவோம். இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் விளக்கம் சொல்கிறாராம். மனிதர்னு எதுக்கு சொல்கிறான்ல, மலக்குன்னு நினைச்சாங்களாம்.
ஜின்னுன்னு நினைச்சாங்களா ரசூலுல்லாவை? அப்படி நினச்சி அவ்வளோ ஜின்னு எப்படி நம்ம வழிகாட்டும், மலக்குமார்கள் அவ்வளோ உயர்ந்தவர்கள் நமக்கு எப்படி வழிகாட்டுவாங்க அப்படின்னு பயந்து ஒதுங்கிட்டாங்களாம். ரசூலுல்லாவை ஏற்றுக்கொள்கிற தயாராக தான் இருந்தாங்களாம். இருந்தாலும் ஒரு ஜின்னு மனுஷனுக்கு வழிகாட்டுமா, ஒரு மலக்கால் மனுஷனுக்கு வழிகாட்ட முடியுமா, மனுஷன் தானே காட்டணும் அப்படின்னு நினைக்கிற காரணத்தினால் மனுஷன் சொல்லிக்க, இல்லாட்டி உன்னை ஏற்றுக்கிற மாட்டேன். அப்போ ஜின்னுன்னு சொல்ல வர்றாங்க. அதுக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மனுஷர் இல்லை, அவங்கள ஏமாத்துறதுக்கு பொய்யாதான் அல்லாஹ் சொல்ல சொன்னான்ற மாதிரி வருது. பாரு தான் நான் மனிதர்லாம் கிடையாது, ஆனால் மனுஷன் இல்லை நினைக்கிறாங்க, அதனால ஓடி ஓடி ஒளியிறாங்க, நமக்கு பிரச்சாரத்தை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. மனுஷன்னு சொல்லிட்டோம்னா சகஜமான ஏற்றுக்கிட்டு வந்துடுவாங்கன்னு அதுக்கு சொன்னது தானே தவிர மலக்கு ஜின்னுங்கிற எண்ணத்தை நீக்குவதற்கு சொன்னதுன்னு ஒரு பயங்கர தத்துவத்தை சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னு கேட்டால், இவங்க நினைக்கிற மாதிரிலாம் அர்த்தத்தில் அவங்க சொல்லவே இல்லை. ரசூல்லாவும் சொல்ல சொல்லலை. எதுக்கு சொன்னாங்க? நீ தூதர் இல்லைன்னு காட்டுவதற்கு தான் அந்த வார்த்தையை போட்டாங்க. அவங்க போட்டதெல்லாம் என்னது? அவர் தூதர் அவர் மா அவன் சொன்னாங்க, ஃபில்லா ரசூல்மார்கள்லாம் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, ஃபில்லாஹி ஷக்குன் பாத்திரி சமாவாத்தி உள்ளார், வானம் பூமிகளை படைத்திருக்கிற அல்லாவிடத்திலே அவங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது ஏதோ என்று நபிமார்கள் மக்களை வந்து அழைக்கும் பொழுதெல்லாம் காலு அவங்கெல்லாம் எதிரிகள் சொன்னார்கள், இன் அன்தும் இல்லா பஷரம் மிஸ்லுனா, நீங்கள் வந்து எங்களை மாதிரியான மனிதர் தான் அப்படின்னு எதிரிகள்லாம் சொன்னாங்கன்ற ஒரு சொல்லிட்டு, துரீதூன அந்த சொத்தூனா அம்மா யாக்குனா அம்மா கான யாபுத் ஆபாவுனா, எங்கள் முன்னோர்கள் வணங்கிய அந்த வழிபாட்டிலிருந்து எங்களை மாத்திரக்கு நீ வந்திருக்கிற அப்படி சொல்லித்தான் எதிர்த்தாங்க. மலக்கா வந்திருக்கேன்னு எதிர்க்கல, போதனை சரியில்லைன்னு எதிர்த்தாங்க. எப்படி வருது? இவர் சொல்லக்கூடிய கருத்து சரியில்லை அப்படின்னு தான் எதிர்த்துருக்குறாங்க. இது பதினாலு பத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து நபிமார்கள்லாம் டைம் என்ன செஞ்சாங்கன்னா, நீ வந்து இறை தூதருங்கிறீங்கள, ஒரு அத்தாட்சியை கொண்டு வா, அற்புதத்தை கொண்டு வா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவன் என்ன மனசில் இருக்குது? இவர் மலக்கு இல்லைன்னு மனசில் இருக்குது. ஜின்னுடா தான் அதை கொண்டு வந்துருமே. ஜின்னா இருந்தால் கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாட்டில் உள்ள சிம்மானத்தை கொண்டாந்து அங்கே சுலைமான் நபிக்கு வச்ச மாதிரி ஆதாரம் தானே வேணும். இப்போ பாரு, டெல்லி செங்கோட்டில் உள்ள சிம்மானத்தை வச்சுவிட்டேன்ற ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களே. மலக்கா இருந்தா, ஜின்னா இருந்தா, ஜின்னுக்கு மலக்கு லேசான வேலை தானே. அவங்க அதை கேட்குறாங்க. அப்போ தான் என்ன செய்கிறாங்க, நான் ரசூல்மார்கள்லாம் இன்னும் இல்லா பசர் அதெல்லாம் செய்ய, நான் மனுஷப்பா, நீ மனுஷன், மனுஷன்ட்ட எதிர்பார்க்காத விஷயத்தை போய் என்கிட்ட எதிர்பார்க்குற, நான் மனுஷன்தான் இப்படின்னு அவங்க சொன்னாங்க என்று பதினாலு பதினொன்றில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அவங்க வந்து இதை ஒரு போதனை பிடிக்காம தான் மனிதர்ன்றாங்க. மனுஷன் சொல்ல என்னை மாதிரி ஒரு ஆள் நான் என்னைய கேட்கறது, ஏன் நம்மளோட உயர்வான படைப்பு நினைத்து மறுக்கலை, நீ என்னை மாதிரி ஆளு, நீ எங்கள் எங்கள் வழியை மாற்ற வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள்லாம் நபி அந்த மூசா நபி மறுக்கும் என்ன சொன்னாங்கன்னா, மாஹாதா இல்லா பஷர் மிசுலுக்கும், இவர் உங்களை போடுற மனிதர் தான், பின்பற்றி போடாதீங்க, பின்னாடி போயிடாதீங்க. யுரீது அங்கே ஃபல்லல் அலைக்கும், உங்களை விட ஒரு சிறப்பை சேர்ப்பதற்கு தான் அந்த நபிங்கன்னு வாதிடுறாரு.
ச உங்களை விட அந்த அந்தஸ்து கூட நாள் காட்டணுமா, அதுக்கு அல்லாவுடைய தூதர்னு சொல்லிக்கிறணுமா, அதை வச்சு நீங்கள் நம்பணுமா, இதுக்குத்தான் திட்டம் போட்டிருந்தாலே நபிங்கிறாரு அப்படின்னு சொன்னாங்கன்னு இருக்குது. உளவு சால அஞ்சல மலாய்க்கா, நீ இவருக்கு பதில் சொன்னதுக்கு இறங்கின வசனம் மாதிரியே இருக்குது இந்த கேள்வி கேட்டவருக்கு. உளவு சால அஞ்சல மலாய், அல்லா நாடினால் மலக்கே அனுப்பியிருப்பானே, இவரே அனுப்புகிறான். அவர் மலக்கு இல்லைன்னு வச்சா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவர் மலக்கா இல்லைன்னு சொல்கிறாங்க. இவர் என்ன செய்ய மலக்கு நினைச்சாங்களாம், அதனால தான் அனுப்புனான். இங்கே எல்லாம் என்ன சொல்கிறான், அந்த எதிரிகள் சொல்கிறாங்க, இவர் வந்து தனக்கு ஒரு சிறப்பு இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு போதனை செய்கிறார், தனக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்கி அதுக்கு தலைவராகி உங்களோட மேலானவராகணும் சொல்கிறாரு. அப்படி அல்ல அனுப்ப நினைச்சா இவரையும் அனுப்புகிற மலக்கு அனுப்பியிருப்பான்ல அப்படி சொல்கிறாங்களா அவங்க. உளவு ஷா அல்லாஹ் நினைத்திருந்தால் இல்லை அஞ்சல மலாய்க்கா மலக்கு அனுப்பியிருப்பானே, இவர் மலக்கு இல்லையே. அவங்க அவங்க இடத்துல என்னது மலக்கு தன்மையை காணான்றது தான் எதிர்த்தான், மலக்கா இருந்தால் ஏற்றிருப்பான் போல இருக்கு. இவங்க என்ன மாட்டமாக சொல்கிறாங்க, மலக்குண்டா எப்படி பின்பற்ற முடியும்? இது இருபத்தி மூணு இருபத்தாறில் இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க இன்னொரு சிலால் என்ன நினைச்சாங்கன்னா, இன்ஹோ இல்லா ரஜுலும் பிஹி ஜின்னா, இந்த ஆளுக்கு பைத்தியம் அப்படின்னாங்க. அப்போ மலக்குன்னு ஏதோ மரியாதை கொடுத்து ஒதுங்கி போன மாதிரி கதையை விடுறாங்க. இப்போ அப்படிலாம் அவங்க ஒதுங்கலை. எதனால் ஒதுங்கினாங்க? லூசுன்ட்டாங்க நபிமார்களை. இன்ஹோ இல்லா ரஜுலுன் பிஹி ஜின்னா, ஜின்னாண்டா லூசுன்னு அர்த்தம், பைத்தியம்னு அர்த்தம். இவருக்கு ஜின்னத்து இருக்கிறது, பைத்தியம் இருக்கிறது, பைத்தியக்கார மனுஷன், இந்த ஆள் சொல்கிறேன் கேட்குறீங்கிறாங்க. அப்போ பைத்தியமாகத்தான் பார்த்தாங்களே தவிர, எதனால் பைத்தியம்னு பார்த்தா ஊரில் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் தப்புன்னு அப்படி பார்ப்பானா இல்லையா? ஊரில் எல்லாரும் தப்பான விஷயங்கள்லாம் அதை போய் ஒருத்தன் எதுக்குறான்னு சொன்னால் லூஸ் இருந்தாலும் அப்பன் செஞ்சது பாட்டன் செஞ்சது முப்பாட்டன் செஞ்சது ஊரை சேர்ந்து செஞ்சது தப்புங்கிறான், கிறுக்கு போய்வன் அப்படி சொல்ல மாட்டோமா? அந்த கான்செப்டை அவங்க சொல்கிறாங்க. இன்ஹோ இல்லா ரஜுலும் பிஹி ஜின்னா, இவர் பைத்தியக்கார மனுஷன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது வந்து இருபத்தி மூணு இருபத்தாறில் இருக்குது. இதே மாதிரி வந்து நபிமார்கள் சொல்லும் பொழுதெல்லாம் மாஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், இவர் என்ன உங்களை மாதிரி மனுஷராக இருக்கிறாரு, ஏக்குலும் மிம்மா தாக்குலும், நீங்கள் சாப்பிட்றது அவரும் சாப்பிட்றாரு, ஓ எஸ்ரபு மிம்மா தஸ்ரபூன், நீங்கள் குடிக்கிறது அவர் குடிக்கிறாரு, உலகின் அத்தாத்தும் பஷரம் மிஸ்லுக்கும், இந்த மாதிரி உங்களை போன்ற மனிதருக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் நீங்கள் நஷ்டவாளிகள்ப்பா. நபியை பின்பற்ற வேணாங்கிறதுக்கு அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு கேட்டால் நம்மளேருந்து டிஃப்ரெண்ட் இல்லைன்னு காட்டுறாங்க. இவர் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுங்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, மலக்கா இருந்தாங்க, ஜின்னா இருந்தாங்க, அதை வச்சு மக்கள் ஒதுங்கிடக்கூடாது, உங்களை மாதிரி தான் பாண்டு மனுஷனை நிறுவுற கஷ்டப்படுறாரு மனுஷன் சொல்லுவது அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன அவங்க கேட்குறாங்க, என்ன தூதரு, நான் திங்கிற அதே சோத்தை நீ திங்கிற, நான் குடிக்கிற அதே தண்ணி நீனும் குடிக்கிற, எங்களை மாதிரி எல்லா வகையில இருந்து நீங்கள் தூதரா? நீ எங்களை போல ஒரு மனுஷன், உன்னை ஓஞ்சல நாங்கள் கேட்க வேண்டிய, நீ மனுஷன் நானும் மனுஷன், ஓஞ்சல நான் ஏன் கேட்கணும்? இப்படி பேசினார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், திருக்குர்ஆனில் இருபத்தி மூணு முப்பத்தெட்டில் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இந்த மனிதர்னு சொல்லும்போது எது எதனால் மறுத்தான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நூற்றி எண்பத்தாறு வசனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மா அந்த இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீ எங்களை போன்ற மனிதர் தான். ஒயின் நல்லுன்னுக்கள் அமினல் காதிபீன், உன்னை பொய்யனா கருதுறோன்ட்டாங்க. பொய்யன்கிறதா மாட்டிருக்கு மறுத்ததுக்கு. ஏன் மறுத்தாங்க? நபிமார்களை மறுத்ததுக்கு காரணம் என்னன்னா, நபிமார்கள் பொய் சொல்றாங்க, ரசூல்லா பொய் சொல்றாங்க அப்படின்னு அவன் நினைச்சான். அப்ப பொய்யான ஒரு கருத்தை எங்கிட்ட விதைக்கிறார் என்று நினைத்து தான் மறுத்தானே தவிர, இவர் மலக்கு மாதிரி ஜின்னா இருக்காரு, ஜின்னா இருக்கிறதை மாத்தணும், இல்லாட்டி மக்கள் வரமாட்டாங்க, அதை மாத்துறதுக்கு தான் ரசூல்லா போய் இல்லப்பா நான் ஜின்னு இல்லப்பா மனுஷன் சொன்னார். அவன் நினைக்கவே இல்லையே, கிறுக்கன் நினைச்சான். அவன் மலக்காவும் நினைக்கல, ஜின்னாவும் நினைக்கல, கிறுக்கன் நினைச்சான், அவன் பொய்யர் நினைச்சான். அப்ப அப்படித்தான் quran ல இருக்கு. இதெல்லாம் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. அதாவது ஷிர்க்கை நியாயப்படுத்துவதற்கு இப்ப நான் சொன்ன எல்லா கேள்வியுமே இந்த சிந்திக்கிற சம்பந்தமானதுலே வருது. எல்லாமே சிந்திக்கிற ஒரு முறையில் ஒரு கோளாறு இருக்கிற மாதிரி தெரியுது எல்லாருக்குமே. இப்படி சிந்திக்கிறாங்க இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு. இதே மாதிரி இதே கருத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தாறு பதினஞ்சை பாருங்க, பதினொன்று இருபத்தி ஏழை பாருங்க. ஏன் ரசூல்லாட்டே வந்து என்ன கேட்டாங்க? நாங்கள் உன்னை தூதராக ஏற்றுக்குருவோம், நீ மனிதர்னு எங்களுக்கு தெரியுது, தூதராக ஏற்றுக்கிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்கணுமா இல்லையா? அதை நான் உன்ட்ட எதிர்பார்க்குறோம். என்ன டிஃப்ரெண்ட் வேணும்? நீ வந்து இந்த வானத்தை என்ன செய்யணும், கீழே உடைச்சி கீழே உழுவு சொல்லு, அல்லது அல்லாவே மலக்கை கூட்டிகிட்டு வா. அல்லா தான் அனுப்பியிருக்கிறான், அல்லா மலக்கெல்லாம் வர சொல்லி எங்கள் முன்னாடி நின்று நான் தான் அல்லா, இந்த இருக்கு மலக்கு, இவர் அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படி சொல்ல சொல்லு அப்படின்ற சொல்லாட்ட கேட்குறாங்க. அவ எக்கும் நலக்க பைத்துமின் சுகுருமின், அல்ல தங்கத்தில் ஒரு வீடை கட்டி காட்டு. இது ஜின்னா இருந்தால் கட்டியிருப்பாரு. ஜின்னுக்கு பெரிய விஷயம் இல்லை தங்கம்ங்கிறது. எங்கள் கோலாரில் உள்ள தங்கத்தை அள்ளிட்டு வந்துருமே ஒரு ஆர்டர் பண்ணோம்னு சொன்னால். அப்போ ஜின்னாக இவரை ஜின்னா இருந்தாருன்னு சொல்லி இருந்தால் அந்த மக்கள் இந்த கோரிக்கை வைக்கும்போது இது ஒரு மேட்ரா, தங்கம் கொண்டு கொண்டு வர்றது, இருக்கிற தங்கத்தை அள்ளிட்டு வந்துருவானே அப்படின்னு கொண்டு வந்திருக்கணும். அதை கேட்குறாங்க அவங்க. மழை ஜின்னுக்கு முடியாத ஒரு ஜின்னுக்கு முடிகிற விஷயத்தான் கேட்குறாங்க, மனுஷனுக்கு முடியாது. அவர் தற்காப்பு அல்ல வானத்துக்குள்ள ஏறி போங்கிறாங்க. ஜின்னா இருந்தால் ஏறி போய் காட்டிடுவார, ம மனுஷனாக போய் தான் ஏற முடியலை. அவங்க கேட்டதே என்ன, நீ தூத ஏறி காட்டு மேலே இப்படின்னு சொன்னால் ரசூல்லா மலக்கா இருந்தால் ஏறி காட்டுற பெரிய விஷயமா? ரசூல்லா ஜின்னா இருந்தால் ஜின்னு தான் மேலே போகுமா, ஆகாயத்துக்கும் போகுமே, மனுஷனுக்கு தானே முடியாது. அப்போ ஏறி காட்டுன்னு சொன்னாங்க. இப்படிலாம் சொல்லும்போது என்ன பதில் சொல்கிறாங்க? சுப்ஹான ரப்பி, அட என் இறைவன் தாண்டா குறைக்கு அப்பாற்பட்டவன். ஹல் குன்து இல்லா பஷர ரசூலா, நான் பஷராக ரசூலாக இருக்கிறேன். பஷர்னா மனுஷன், ரசூலா தூதர். நான் மனிதராகவும் தூதராகவும் தானடா இருக்கிறேன், நான் அல்லாவா இருக்கிறேன், நீ அல்லாட்ட கேட்குற என்று கேட்குற என்று நபியை நீங்கள் பதில் சொல்லுங்க. இது பதினேழு தொண்ணூற்றி மூணில் இருக்கிறது. அப்போ இதில் என்ன விளங்குதுன்னு கேட்டால், இதில் வந்து ரசூல்லாவை சாதாரண மனிதர்னு நம்ம சொல்லுவதாக விதைப்பது தப்பு. மனிதர் தான், ஆனால் கண்டிப்பாக இறைத்தன்மை கிடையாது. இறைத்தன்மையில் கோடியில் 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 ஒரு சதவீதம் கிடையாது, எந்த நம்பிக்கை கிடையாது. மனிதர் தன்மையை தாண்டி போக முடியாது. சில அற்புதங்களை அல்லாஹ் நாடினா செஞ்சு காட்டுவான் என்பதிலிருந்து அது மனு மனுஷன் தான் உறுதிப்படுத்தும். அதே நேரத்தில் வந்து அவங்கள மறுத்தவர்கள் வந்து உயர்வாக கருதி கொண்டு வராமல் இருக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் தாழ்வாக இறங்கி போவோம் அப்படி ரசூல்லா சொன்னாங்கங்கிறாங்க. மனிதர்னு சொன்னது என்னென்னா, மலக்குன்னு நினச்சி ஒதுங்கிறாதப்பா, பிரதமர் நினச்சி ஒதுங்கிறாத, நான் உன்னை மாதிரி ஒரு ஆளுன்னு தோளில் கைப்படுறாங்களா அப்படி நினை அப்படி சொல்கிறாங்க. பிரதமர் நினச்சி மக்கள் ஒதுங்கிடக்கூடாதான், அதனால் கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு வந்து நான் உன்னை மாதிரி ஒரு ஆளுன்னு என்ன செய்யணுமா அப்படி கா அப்படி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ரசூல்லா செஞ்சாங்கங்கிறாங்க. அப்படி செய்யலை. ஏன்னா இவர் போனோன்னே அவங்க மறுத்ததுக்கு காரணம் என்ன, நீ பொய்யன், நீ சொல்கிறது புது செய்தியாக இருக்குது, உன்னை பின்பற்ற எல்லாருமே கே பலவீனர்களாக இருக்கிறாங்க, சோத்து கொடியில்லாத உன் பின்னாடி நிற்கிறான், இப்படியான காரணத்தை சொல்லி தான் மறுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த வசனங்களிலிருந்து இங்கே தெரிந்து கொள்ளலாம்.